வணக்கம், உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the Legend New Saravana Stores, பிரம்மாண்டமாய் பாடி.
கேரள சினிமா கடந்த சில நாட்களாக நடிகைகள் பாலியல் தொல்லை, போதைப்பொருள் விவகாரம் போன்றவற்றால் பல்வேறு பிரச்சினைகளை சந்தித்து வருகிறது. சமீபத்தில் ஒரு ஹோட்டலுக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் சோதனைக்கு சென்றபோது அங்கிருந்த பிரபல நடிகர் ShinetomChacko மாடியில் இருந்து குதித்து தப்பி ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் கலப்பின கஞ்சாவுடன் இரண்டு இயக்குநர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் மலையாள சினிமாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் ஹிட்டான ஆலப்புழா ஜிம்கானா, தள்ளுமாலா படங்களின் இயக்குனர் காலித் ரகுமான். அதேபோல் மற்றொரு இயக்குனர் அஷ்ரப் ஹம்சா. இவர் தமாஷா, பீமண்டே வழி, சுலைகா மன்சில் உள்ளிட்ட படங்களை இயக்கியுள்ளார். இரண்டு இயக்குநர்கள் உட்பட மூவர் போதைப்பொருள் வழக்கில் கைதாகியுள்ளனர். இவர்கள் கொச்சியில் உள்ள ஒளிப்பதிவாளர் சமீர் தாஹிர் என்பவருக்கு சொந்தமான வீட்டில் ஷாஹித் முகமது என்பவருடன் இரண்டு இயக்குநர்கள் கதை விவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒளிப்பதிவாளர் வீட்டிற்கு சென்ற காவல்துறையினர் இன்று அதிகாலை அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். சோதனையில் போதைப்பொருள் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. கொச்சியில் நடைபெற்ற சோதனையில் 1.6 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் மீது போதை மருந்துகள் மற்றும் மனநோய் பொருட்கள் சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலீசாரின் சோதனையின் போது அவர்கள் மூவரும் போதைப்பொருள் பயன்படுத்தாததால் விசாரணைக்கு பிறகு 3 பேரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
എറണാകുളം എക്സൈസ് സ്പെഷ്യൽ സ്ക്വാഡിന് കിട്ടിയ രഹസ്യവിവരത്തെ തുടർന്ന് ഗോശ്രീ പാലത്തിന് സമീപമുള്ള പൂർവ്വ ഗ്രാൻഡ് ബേ എന്ന ഫ്ലാറ്റിൽ നടത്തിയ പരിശോധനയിൽ രണ്ട് സിനിമാ സംവിധായകരടക്കം 3 പേരെ ഞങ്ങൾ കഞ്ചാവുമായിട്ട് പിടികൂടിയിട്ടുണ്ട്. അവരെ ജാമ്യം കിട്ടുന്ന കേസായാൽ അവരെ വൈദ്യപരിശോധന നടത്തി ബാക്കി നടപടിക്രമങ്ങൾ പൂർത്തിയാക്കി ജാമ്യത്തിൽ വിട്ടിട്ടുള്ളതാണ്. ഇവർക്ക് ആരാണ് സാധനം കൊടുത്തത് സംബന്ധിച്ച് ചില സൂചന കിട്ടിയിട്ടുണ്ട്. അതിനെപ്പറ്റി വരുന്ന ദിവസങ്ങളിൽ കൂടുതൽ അന്വേഷണങ്ങളുണ്ടാകും.
தற்போது அவர்கள் போதைப் பொருட்களை எங்கிருந்து வாங்கினார்கள் என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டு இயக்குநர்களை போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் மலையாள சினிமாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.